இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாதிரி ஹேர் ஸ்டைல் எப்படி பியூட்டி பார்லர் போகாமலே வீட்டில் செய்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி அழகான ஹேர் ஸ்டைல் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you. This video sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping app now available on Google Play and App Store. Please download it. Purchase more product in same app. Thank you. பாருங்கள், ஹேரை ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும். ஆயில் வச்சோ ஆயில் வைக்காமையோ எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தலை குளிச்சுட்டு வந்தோடனே நாம் பண்ணலாம். இல்லை ஆயில் வச்சு பண்ணுறனாலும் பண்ணலாம். மறக்காம ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஒரு ஸ்டெப் மிஸ் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஸ்டைல் மாறிடும். ஈவனாக பிரிச்சுக்குங்க. சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரே டைமில் பண்ணுறத விட ஒவ்வொரு டைமும் இதே மாதிரி முடிச்சு போட்டுக்கிட்டே வரணும். பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் இது நல்லா கரெக்ட் ஷேப்பில் கிடைக்கும். இது ஹேர் ஃபுல் ஹேர் லென்த்து ஹேராக இருக்குது, அதான் நிறையா பண்ண வேண்டியிருக்கும். ஒரு ஷார்ட்டன் சின்ன லென்த்து ஹேர் கம்மியாக இருக்கும், அவையெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். ஹேர் அதிகமாக இருந்தால் தான் இந்த பிரச்சனை. பாருங்கள், ஃபுல் ஹேருக்கு செஞ்சாச்சு, அவ்வளோதான். ஏர்பின் எடுத்து நம்ம பாருங்கள் எப்படி ரவுண்டு இந்த இடத்துல ஒரு ஏர்பின் பார்த்துக்குங்க, அவ்வளோ டைட்டாக நிற்கும். அடுத்தது ஒரு ஏர்பின்.
அடுத்து ஒரு ஏர்பின். அவ்வளோதான், முடிஞ்சது. அழகான ஹேர் ஸ்டைல் ரெடி. இது உங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இதுக்கு பியூட்டி பார்லரில் போக தேவையில்லை, செலவு பண்ண தேவையில்லை. இதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் ரெடி. அடுத்த வீடியோவை பார்ப்போம். Thank you.